எப்பா எப்பா, ஏன் பேதியில போவான்ல, பேதியில போவான்ல, உங்களுக்கு இருக்குல்ல பேதி வாந்தி எடுக்கு. இல்லை என் பிள்ளைய நான் முத்துறேன், உங்களுக்கு இருக்குல்ல பேதி வாந்தி எடுக்கு. இப்பந்தான் வந்து ரூமுக்கு வந்த மாதிரி வந்த உடனே இது ஃபேஸ்புக்கில் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்த உடனே போக்கலாம், நீ மட்டும் தான் பிள்ளையை பற்றியா இந்த பிள்ளை இந்த முத்தம் போட்டு நீ வீடியோ போடுறேன்னு கேட்கான். அதை பரதேசி பையனை மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும். நண்பர்களே, ரொம்ப நாள் ஆச்சு என் சின்ன வண்டியை எடுத்து. ஏன்னா பார்த்தீங்களா, இந்த சின்ன வண்டியில எனக்கு போன மாதிரி இன்பம் எதுலையுமே கிடையாது. ஏன்னா நம்ம தம்பி ஒரு ஆள் ஓட்டுறாங்க. தம்பி எப்படி வண்டி எப்படி நல்லாக்கா? ஆமாம், அதனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ பார்த்துருங்க. அதனால வண்டி எடுத்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலான்ட்டு நானும் தம்பியும் கிளம்பிட்டோம். ஆனந்த் வந்து வீட்டுக்கு போயிருக்கான், ரொம்ப நாள் வீட்டுக்கு போயிருக்கான். இன்னைக்கு சாயங்காலம் வந்துடுவான். நாங்கள் அதுக்குள்ளே ஒரு ரவுண்ட் வண்டி ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு விளையாண்டுருக்கோம். எனக்கு பெரிய வண்டியில் உட்காரோட சின்ன வண்டியில் உட்காந்தா உட்காந்த மாதிரியே இருக்குல்ல. என்னைக்குமே நம்மளை வாழ வச்ச வண்டியை பார்த்தீங்களா முத முத. Right, okay.